RedShadow over the White House அப்படிங்கிறது சீக்ரெட் ஏஜென்ட் வந்து அமெரிக்காவை கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறது இல்ல. இது எப்படின்னா, மாடர்ன் பவரை வச்சு ஒரு நாட்டை கான்குயர் பண்ண முடியாத நிலைமையில அவங்களுக்குள்ளேயே போய் டெசிஷன் மேக்கிங் பண்றது தான். ரஷ்யா வந்து ஒயிட் ஹவுஸை கண்ட்ரோல் பண்ணுதா அப்படின்னு கேட்டா அப்படி இல்ல. இதுக்கான ரைட் கொஸ்டின் என்ன தெரியுமா? எப்படி ஒரு ஃபாரின் பவர் வந்துட்டு அமெரிக்காவை டெசிஷன் எடுக்க வச்சு அதை தானே டேமேஜ் பண்ணிக்க வைக்குது அப்படிங்கிறது தான். அதாவது டைரக்டா கண்ட்ரோல் பண்ணாம எப்படி அப்படிங்கிறது தான். நம்மள என்ன நினைப்போம்? பவர்னா என்ன நம்ம யோசிப்போம்? அசாசியன்ஸ் யோசிப்போம், ஸ்பை வச்சிருக்கலாம் அவங்க பவர்ஃபுல்னு யோசிப்போம், பிளாக்மெயில் பண்றவங்களை யோசிப்போம், ஒருத்தவங்களை கண்ட்ரோல் பண்றவங்கள பவர்ஃபுல்னு யோசிப்போம். ஆனா மாடர்ன் பவர் என்ன அப்படின்னா, சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனதான். நீங்க எப்படி நினைக்கணும் அப்படிங்கறத நான் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டேன்னா நீங்க என்ன பண்ணணுங்கிறத நான் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. இந்த வீடியோ கான்ஸ்பிரசி இல்ல, இது சிஸ்டம் தான். இந்த சிஸ்டம் எப்படின்னா, அது வந்து எப்படி காட்டுது அப்படின்னா, red shadow over the White House. ரஷ்யாவோட உண்மையான வெப்பன் என்ன தெரியுமா? கண்ட்ரோல் பண்றது கிடையாது. ரஷ்யாக்கு வந்து அமெரிக்கா அவங்க என்ன சொன்னாலும் ஒபே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. ரஷ்யா வந்து அமெரிக்கா எப்படி இருக்கணும்னு நினைக்குதுன்னா அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கணும், அவங்களுக்குள்ளேயே நம்பிக்கை தன்மை இழக்கணும், அவங்களுக்குள்ளேயே பேரலைஸ் ஆயிக்கணும். ஆனா இது வாரை விட கொஞ்சம் சீப்பா தானே இருக்கு. ஒரு மிசைலுக்கு பில்லியன்ஸா வந்து பே பண்ணி நம்ம அவ்வளவு செலவு பண்ணி பண்ணணும். ஆனா இந்த மாதிரி ஒரு கயோஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? மீம்ஸ், ட்வீட்ஸ், பயம், இது போதும். இது வந்து ஒப்பீனியன் கிடையாது, இது வந்துட்டு ஒரு மாடர்ன் ஜியோ பொலிட்டிக்கல் டாக்டரின்னு வச்சுக்கலாம். ஏன் ஒயிட் ஹவுஸ் ரஷ்யா டார்கெட் பண்ணுது? யுனைடெட் ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி ஒர்க் ஆகுது? கன்சென்சஸ், அதாவது ஒருமிச்ச கருத்துக்களை வச்சுதான். அந்த ஒருமித்த கணிச்சு எப்போ ஒர்க் ஆகாது அப்படின்னா, சொசைட்டி வந்துட்டு ரெண்டா பிரியும் போது, மீடியா வந்துட்டு நம்பிக்கை இல்ல, மீடியால போறதெல்லாமே பொய் அப்படின்ட்டு பண்ணும் போது, எடுக்கிற எல்லா டெசிஷனும் சஸ்பீஷியஸா மாறும் போது, இந்த டிசைட் எதுக்கு பண்ணிருக்காங்க, இது நம்மளுக்கு சாதகமா அப்படின்னு யோசிக்க வைக்கும் போது. சோ இந்த இன்ஃபுளுன்ஸ் அப்படிங்கிறது டைரக்டா ஒயிட் ஹவுஸ்குள்ள என்டர் ஆகணும்னு அவசியமே இல்ல. எல்லா டெசிஷன்ஸையும் வெளியிருந்தே ஒரு தகராறு மாதிரி பண்ணிவிட்டா அதுவே போதும். பழைய ரஷ்யாவுக்கும் புதிய ரஷ்யாவுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. பழைய ரஷ்யா எப்படின்னா, பழைய ரஷ்யான்னு சொன்னே நம்மளுக்கு ஞாபகம் வருது டேங்க்ஸ், நியூக்ஸ், டைரக்ட் கன்ஃபரன்டேஷன் அப்படின்னு. ஆனா அது எல்லாமே தோத்து போயிருச்சு. புது ரஷ்யா புதுசா லெசன் லேர்ன் பண்ணியிருக்காங்க. அவங்க லெசன் என்ன அப்படின்னா, மைண்ட் அட்டாக் பண்ணுங்க, பார்டரை கிடையாது அப்படின்னு. இந்த பிலாசபி எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, இன்டெலிஜென்ஸ் கல்ச்சர், அதை வந்து கேஜிபி அப்படின்ட்டு ஒரு குரூப் இருக்கு. ஸோ இது ஸ்பையிங் கிடையாது, இது ஒரு சைக்காலஜி. இதை த்ரீ லேயர் இன்ஃப்ளூயன்ஸ் மாடலா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா இன்ஃபர்மேஷன் கன்ஃபியூஷன். ப்ரொபகேண்டாவும் இல்ல, பொய்யும் இல்ல, ஆனா நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆவாங்க. உண்மையும் பொய்யும் மிக்ஸ் ஆச்சுன்னா கன்ஃபியூஸ் ஆவாங்க. நம்மளுக்கு ஐம்பது உண்மைகள் தெரிஞ்சு ஐம்பது பொய் தெரிஞ்சு நம்ம கன்ஃபியூஸ் ஆகி உண்மையை கூட பொய்ன்னு நம்ம நம்ப ஆரம்பிச்சிருவோம். நம்ம கேர் பண்ணிக்கவே மாட்டோம் உண்மையை. அண்ட் லேயர் டூ வந்துட்டு பொலிட்டிக்கல் போலரைசேஷன். ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போறது வந்துட்டு ரொம்ப எல்லாத்துக்கும் தெரிய வரும். மாடரேட்ல இருக்கிறது காணாமையே போயிரும். லெஃப்ட்ல இருக்கிறவங்களும் ரைட்ல இருக்கிறவங்களும் எனிமீஸ் ஆயிருவாங்க. இந்த ஃபாரின் பாலிசி அப்படிங்கிறது ஒரு இன்டர்னல் வார் மாதிரி ஆயிடும். இப்ப இருக்க லீடர்ஸ் வந்துட்டு ஓட்ஸ் பேஸ் பண்ணி தானே பண்றாங்க, லாஜிக் பேஸ் பண்ணி எதுவும் பண்றது இல்லையே. தேர்ட் லேயர் வந்துட்டு டெசிஷன் பேரலிசிஸ். இந்த ஒயிட் ஹவுஸோட டெசிஷன்ஸ் எப்பவுமே டிலேவா இருக்கும், ஒன்னு ரிவர்ஸ்டா இருக்கும், இல்ல இன்ஸ்டன்டா கொஸ்டின் கேட்கற மாதிரி இருக்கும். ரிசல்ட் என்னன்னா அமெரிக்கா ரொம்ப பவர்ஃபுல் மாதிரி தெரியும், ஆனா ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகுது. இது வந்துட்டு போட்டியாளர்களை தூண்டுற மாதிரி இருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்கா வீக் அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் இல்ல. எப்படின்னு சொன்னா ஓப்பன் சொசைட்டி வந்துட்டு வல்னரபிளா இருக்கு. நம்மளுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு டிபேட்ல முடியுது, கருத்து வேறுபாடு இருக்கு, அப்புறம் மேனிபுலேஷனா மாறிடுது அதுவே. ஸோ இந்த க்ளோஸ்டு கண்ட்ரீஸ் எல்லாம் டிபேட்டை வந்துட்டு அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த இன்ஃப்ளூயன்ஸ், வெளியிருந்து வர இன்ஃப்ளூயன்ஸை அவங்க ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. இது எப்படி சொல்லலாம், அசிமெட்ரிக் வார்ஃபேர் அப்படின்னு. மனுஷங்களுக்கு சிம்பிள் வில்லனை ரொம்ப பிடிக்குமா, ஒரு மனுஷன், ஒரு டீல், ஒரு லீடர் அப்படின்னு. ரியாலிட்டி வந்து போரிங்கா இருந்தாலும் அது ரொம்ப டேஞ்சரஸ். சிஸ்டம் லீடர்ஸை ஷேப் பண்ணணும், ஆப்போசிட்ல இருக்க பார்ட்டியே இல்லை இல்லையா? பிரசிடென்ட் சேஞ்ச் ஆனாலும் அந்த ஷேடோ ஒயிட் ஹவுஸ் மேல இருந்துகிட்டே தான் இருக்கு. இதோட ரியல் டேமேஜ் என்ன தெரியுமா? செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் தான். அமெரிக்கா இதனால என்ன இழந்து போகுது அப்படின்னா, எலெக்ஷன்ல நம்பிக்கை, மீடியால நம்பிக்கை, இன்ஸ்டிடியூஷன்ல நம்பிக்கை, அவங்களுக்குள்ளேயே நம்பிக்கை இழந்து போகுது. வேற எனிமீஸ் யாரும் உள்ள வரணும்னு அவசியமே இல்லை. அமெரிக்கா அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அவங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் வின் ரஷ்யாக்கு. இது இந்த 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 story is not about Russia பத்தியோ இல்லை அமெரிக்கா பத்தியோ ஒயிட் ஹவுஸ் பத்தியோ இல்லை, ஆன்லைன்லயே வாழ்றவங்கள பத்தியும், எமோஷன்ஸ்ல வர நியூஸை எடுக்கிறவங்கள பத்தியும், ஓவர் திங்க் பண்றவங்கள பத்தியும். ஷேடோவை ஃபேஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா, பயங்கரமான இன்ஃப்ளூயன்ஸ் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் இருந்தும் அது இல்லைன்னு நம்ம கன்வின்ஸ் பண்றாங்க இல்லையா, அதுதான். இந்த வீடியோ சிம்பிளா இருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.